அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வள்ளலார் ஆன்மீக ஞானம் மட்டுமல்லாது இயற்கை வாழ்வும் உடல் மன நலமும் ஒன்றோடொன்று இணைந்தவை என்ற கருத்தை வலியுறுத்திய மகான். அவரது போதனைகளில் மனிதன் இயற்கையோடு ஒத்துழைத்து வாழ வேண்டும், உயிர்களுக்கு தீங்கு செய்யாமல் ஆரோக்கியம் பேண வேண்டும் என்ற சிந்தனை முக்கிய இடம் பெற்றுள்ளது. இதன் வெளிப்பாடுதான் வள்ளலார் அறிவித்த மூலிகைகள். வள்ளலார் காலத்தில் மூலிகை மருத்துவம் தமிழ் சமூகத்தில் பரவலாக இருந்தது. செயற்கை மருந்துகளை காட்டிலும் இயற்கை மூலிகைகள் உடலுக்கு மென்மையானதும் பாதுகாப்பானதும் என்ற நம்பிக்கை நிலவியது. வள்ளலார் உடலை ஒரு தெய்வாலயமாக கருதி அதை பேணுவதும் ஒரு தவமே என்று கருதினார். அதனால் இயற்கையான உணவு, எளிய வாழ்வு, மூலிகை சார்ந்த நலம் ஆகியவற்றுக்கு அவர் ஆதரவு தெரிவித்தார். ஜீவ காருண்யம் என்ற அவரது கொள்கை மருத்துவத்திலும் பிரதிபலிக்கிறது. மூலிகைகள் உடலை குணப்படுத்தினால் கருணை மற்றும் ஞானம் மனதை குணப்படுத்தும் என்ற ஒருங்கிணைந்த பார்வை அவரிடத்தில் காணப்படுகிறது. வள்ளலார் மூலிகை என்பது ஒரு மருத்துவ முறை மட்டுமல்ல, இயற்கை, கருணை, எளிய வாழ்வு, முழுமையான நலம் ஆகியவற்றை வலியுறுத்தும் வள்ளலாரின் சிந்தனைகளில் ஒரு பகுதியாகும். இச்சிந்தனை இன்றைய காலத்திலும் மனிதனை இயற்கை நேசமும் ஆரோக்கியமும் கொண்ட வாழ்வுக்கு வழிநடத்துகிறது.